போகிறோம். அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். கனவு பலன் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். அதுக்கான டீட்டெயில் சென்ட் பண்ணப்படும்.
அகோர முகம் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. அகோர முகம் கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்கள் மனசில் இருந்து வந்த ரகசியம் எல்லாம் வெளிவது வருவதுக்கான சூழல் உண்டாக போகுது அப்படிங்கிறத குறிக்கக்கூடியதுங்க. அதே மாதிரி ஒருவேளை நீங்கள் ஏதாவது ஒரு ரகசியத்தை யார்கிட்டேயுமே வந்து சொல்லக்கூடாது, எல்லாருக்கிட்டேயுமே வந்து மறைச்சி வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கான சூழ்நிலை அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு சோதனை காலமாக மாறிடும். அப்படி நீங்கள் மறைச்சி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா என்ன விஷயம் நடந்தாலும் அந்த விஷயத்த நீங்கள் கண்டிப்பாக வந்து யார்கிட்டேயுமே சொல்லாமல் வைராக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு முன்னெச்சரிக்கை பண்ணுது. ஏன்னா யாராவது உங்ககிட்ட நம்பி ஒரு ரகசியத்தை சொல்லியிருப்பாங்க. ஏதோ கால சூழ்நிலைனால நீங்கள் அந்த ரகசியத்தை வெளியில் சொல்கிற சூழ்நிலை வந்துடும். அப்படி வந்து நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு ரகசியம் சொன்னவங்களுக்கும் உங்களுக்கும் மனஸ்தாபங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால ரொம்ப வந்து கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதான். இதே வந்து உங்களுடைய கனவுல ஒரு அகோர முகம் இருக்கிறவங்க உங்கள் பக்கத்தில் வந்து உட்கார்றாங்க, உட்காந்து உங்ககிட்ட பேசுகிறாங்க, அந்த மாதிரியான ஒரு கனவு. ஆனால் அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து ஞாபகம் இல்லை, பட் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கனவு வந்துச்சு அப்படின்னா நீங்கள் யார்கிட்ட பழகுறீங்களோ அவங்கக்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறதும், அவங்க உங்களுக்கு தப்பான அட்வைஸ் கொடுக்குறாங்க, தப்பான வழிகாட்டுதல் வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறதும், உங்களை மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை மட்டும் நீங்கள் என்ன பண்ணணுமா செய்யணும் அப்படிங்கிறதும், மற்றபடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மற்றவங்க சொல்கிறத எதையுமே நீங்கள் வந்து காதில் வாங்கிக்கவே கூடாது. உங்களுக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிறது தோணுதோ அதை மட்டும்தான் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான அர்த்தம். அதனால ரொம்பவுமே வந்து நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த கனவு உங்களுக்கு அறிவுறுத்துது. அதனால் ரொம்பவுமே கேர்ஃபுல்லாக இருங்க. இதே வந்து அகோர முகம் இருக்கிறவங்கள பார்த்து நீங்கள் கனவுல ரொம்ப பயப்படுற மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா என்ன பலன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரியான ஒரு கனவு வந்துச்சுன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயத்துக்காக ரொம்ப பயந்துட்டுருக்கீங்க, அப்படிப்பட்ட ஒரு பயமே தேவையில்லை அப்படிங்கிறத உங்களுக்கு உணர்த்துறதுக்காக வரக்கூடிய கனவு தான் இது. அதனால ஒருவேளை நீங்கள் எதுக்காக பயந்துட்டுருக்கீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு மனசில் குழப்பிட்டுருக்கீங்க அப்படின்னு இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதை பற்றி ஒரி பண்ணிக்காமல் உங்களுடைய ஒர்க்கை நீங்கள் தாராளமாக பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த கனவுக்கான ஒரு அர்த்தமாக பார்க்கப்படுது. அதனால அதை பற்றி நீங்கள் கவலைப்படவே தேவையில்லைங்க.
உங்களுக்கும் இந்த மாதிரி ஒரு அகோர முகம் உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா அது என்ன மாதிரி கனவு அப்படிங்கிறத டீட்டெயிலாக கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அதுக்கான விளக்கத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. நீங்கள் காணக்கூடிய கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த வீடியோ கடைசியில் நான் உங்களுக்கு அதை பற்றி சொல்லியிருக்கேன்.
நிறைய பேர் உங்களுடைய கனவுகளை உடனுக்குடனே என்கிட்ட இந்த மாதிரி கனவு பலன் குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள் அல்லது கால் பண்ணி டீட்டெயில் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
கால் பண்ணுறவங்களுக்கு ஒரு சின்ன வேண்டுகோளுங்க. ஒரு சிலர் வந்து கேட்குறீங்க, ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஜாதகமும் பார்ப்போங்க. ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்களும் அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கலாம். நீங்கள் கால் பண்ணும்போதே டீட்டெயில் கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.